எம்மா, கிளம்பிட்டேன், வாங்கம்மா. பஸ் போயிரும். 2:30க்குள்ள பஸ் உள்ள போயிருக்கு.
ஐயே மக்கா, துணியெல்லாம் மாத்திட்டியோ?
எம்மா, பின்ன அந்த துணியிலயாம்மா வர முடியும்? கொலுசு வேற வாங்க போறோம், தங்க கொலுசு. சுடிதார்லாம் போட்டுட்டு வந்தா தானே அழகா இருக்கும்.
சரி மக்கா, அப்ப பக்கத்துல நம்ம அம்மன் கோயில் இருக்குல்ல, அங்க வரையும் போயிட்டு வரியா? நவராத்திரி ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்கும்ல.
எம்மா, அது வந்து போயிடலாமா? அது சாயங்காலம் தானே ஃபங்க்ஷன். நான் இன்னைக்கு கோயிலுக்கு கொலுசு போட்டு போவேன். நாளைக்கு வேற சரஸ்வதி பூஜை. ஜாலி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காட்டுவேன்.
மக்கா.
எம்மா, வாம்மா, பஸ் போயிரும்.
மக்கா.
எம்மா, அப்பா தந்த பைசா ஒரு பேக்ல போட்டு எடுத்துட்டு வாம்மா.
மக்களே, தங்கம் இன்னைக்கு வாங்குறது நல்லது இல்லையா மக்களே? இந்த கீதா சொன்னா பாத்துக்க.
ஏன் நல்லது இல்ல? நல்லதுதான்.
இல்ல மக்கா, இந்த விஜயதசமி எல்லாம் கலைஞ்சு போங்கக்கா, தங்கத்துக்கு விலை குறையும் செய்யன்னு சொன்னா பாத்துக்க.
எம்மா, நீ வெளியே போகலம்மா, கீதாவையெல்லாம் பார்க்கவே போகல. எப்படி நீ அவள்கிட்ட பேசுனா? ஃபோன் பண்ணி பேசுனது போலே இல்ல. எம்மா, கீதா பூதான்னு எதுக்கும்மா சொல்லியா? நான் தான் சொன்னேன்னு தைரியமா சொல்லு. இப்ப என்ன, நான் சொன்னேன்னு சொன்னா கொலையா பண்ணிடுவா என்ன? அம்மா, வாம்மா, கிளம்புவோம். எவனும் எதையும் சொல்லிட்டு கிடப்பான். வா, நம்ம போவோம்.
இருட்டி, அண்ணன் சொன்னது கேட்டியன்னா நீயே இப்ப வேண்டான்னு சொல்லுவாட்டி கொலுசு. சொல்லட்டாமக்கா, நீ சொல்லுறியா?
எம்மா, இதெல்லாம் சொல்லக்கூடிய ஆளுகிட்ட சொன்னா புரியும். ஆனா உன்ன போல அறிவாளிகிட்ட சொன்னா புரிஞ்சிரும். இந்த முட்டாள்கிட்ட எல்லாம் சொன்னா எப்படிம்மா புரியும்? தங்கத்துக்கு விலை குறைய போகும்னு சொன்னா இதெல்லாம் நம்பவா செய்யும்?
நம்புவா மக்கா. தங்கத்துக்கு விலை குறைய போவோம் பாத்துக்க. எங்கேயோ சுரங்கத்தை தோண்டி தங்கத்தை எடுக்க போறானுலாம். தங்கத்துக்கு விலை இப்ப இருக்கிறத விட ரொம்ப குறைஞ்சு 1 கிராம் 100 ரூபாய்க்கு வர போவோம்.
இவ என்ன ஜேர்னலிஸ்டா? ஏடி, என்ன லிஸ்டா? எல்லா கதையும் எனக்கு தெரிஞ்சிருக்குலடி.
அண்ணன் சொல்லதை கேப்ப மக்கா. பாத்தியா, அண்ணன் எவ்வளவு நல்லதா சொல்லியான். ஒருவேளை 1 கிராம் 100 ரூபாய்க்குலாம் ஆச்சுன்னா உனக்கு எத்தனை பவுன் நான் போடுவேன்? 2 கிலோ தங்கம் உனக்கு வாங்கி போடுவேன் மக்கா. இப்ப அப்பா தருவடி ரூபாய்க்கு.
2 கிலோ தங்கத்தையும் கோணத்தை கழுத்துல போட்டா எப்படி இருக்கும்? கோணத்தை கழுத்து பிஞ்சு தொங்கிராது, வாய் தொங்க மாதிரி. எனக்கு நீ கொலுசு வாங்கி தரவியா மாட்டியா?
இது உனக்கு மண்டையில என்ன மூளை இல்லையாடி சோபி? தங்கத்துக்கு விலை குறைய போவாமக்கா, அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்.
எம்மா, எந்த நேரமா இவ்வளவு எல்லாம் பெத்து போட்டா? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. மெண்டல் மாதிரி நிக்குது பாரு, மெண்டல். துணிய பாரு. வெளி பேரு லுங்கி கட்டின மங்கி. அது இவன் சம்பாதிச்ச மாதிரி பேசியான். எங்க அப்பா தந்த பைசா தானே? தாமா நீ, நான் அதை போய் வாங்கிக்கிட்டேன். யார் என் கூட வராண்டா?
உங்க அப்பனுக்கு பைசாயா? அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி வாங்கினது எனக்கு தெரியும் டி.
அதானே, எங்க அம்மெல்லாம் வந்து கெஞ்சினா. எம்மா, நான் அப்பாயை ஃபோன் பண்ணி சொல்லி கொடுப்பேன்.
சொல்லு. இவ்வளவு எல்லாம் அந்த போனா போட்டுன்னு விட்டுறானே, கேட்டியா மோனே? அந்த 2 லட்சத்தையும் இவ்வளவு வாயில போட்டு விட்டுறட்டு அந்த போட்டு.
எம்மா.
இங்க பாரு, தங்கத்துக்கு விலை அதுக்கப்புறம் குறைஞ்சின்னு வச்சுக்கியா, உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. 2 லட்சத்தையும் தாரேன், எங்கேயும் கொண்டு போய் எந்த ஆளையும் பேரு.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உன் பைசாவே வேண்டாம். மிரட்டி அல்ல, சும்மா இருந்தேன். என்ன கூப்பிட்டு தங்க கொலுசு வாங்கி தரேன்னு ஆசை காட்டுனால நீ. ஐயே, ஐயோ, தங்க கொலுசுக்கு கோணம் ரொம்ப ஆசைப்பட்டிருக்க போலக்க. நானும் விளையாட்டுக்குள்ள கேட்கும்னு நினைச்சேன். ஐயே, கதற கதற கண்ணீர் வடிக்குவே. நான் உன்கிட்ட இது வரைக்கும் எவ்வளவு ஆசையா ஏதாவது வாங்கி கேட்டிருக்கேனா? இந்த கொலுசு எப்பவுமே கேக்கு. பெரிய பிள்ளையான வரையும் வாங்கி தரேன்னு சொன்னா. இப்ப பெரிய பிள்ளையாயும் ஆயாச்சு. தாம்மா வாங்கி தாமான்னு கேட்டு நீ வாங்கியே தர மாட்டேங்கல்ல.
அண்ணன் சொல்லியாம்ல மக்கா, தங்கத்து விலை குறையன்னு.
அண்ணே, அண்ணே, அண்ணேன்னு அவனையே கெட்டிக்கிட்டு எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். இனி என்கிட்ட நீ தங்க கொலுசு வாங்கி தரேன், அது இதுன்னு தங்கத்தை பத்தியே பேசாத. எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். அம்மா தள்ளு. சோபி, தங்கத்துக்கு விலை குறைஞ்சா குறைஞ்சிட்டு போகுமா? இப்ப அப்பா கொடுத்த ரூபாயை வாங்கி தரட்டாமா? நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நகை கடையில போய் உனக்கு கொலுசு வாங்குவோமாம்மா? போல நாயே. என்னெல்லாமோ சொல்லி அம்மைக்கு மனசை மாத்துனால. நீ இவ்வளவு நாளா லவ் பண்ண விஷயத்தை நான் அம்மாட்ட ஒரு நாள் சொல்லிருப்பனால. ஏம்மா, இல்லம்மா. இப்ப சொல்லியம்ல, உன் லவ் ஃபெயிலியர் தான்ல ஆகும். நீ லாஸ்ட் வரையும் கல்யாணம் ஆகாம கிடப்ப பாருல. சத்தியமா சொல்லியம்ல, என் சாபம் ஒண்ணு சும்மா விடாது. அதுவும் என் கொலுசு சாபம் ஒண்ணு சும்மாவே விடாதுல. ஒன்றரை கண்ணா. சாவு. தாய மோளும் சேர்ந்து என் ஆசையில மண்ணள்ளி போட்டேல்ல, சாவுல சாவு. அம்மா, இல்லம்மா, இல்லம்மா, இல்லம்மா. அவ சொல்லாங்க, நம்பாதம்மா, நம்பாதம்மா, உன் பிள்ளைய பாரும்மா. ஏ மாமா, இல்லம்மா, இல்ல.
எவாளாவா? எவாளாவா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட கேட்டோம்ல, இவளையா லவ் பண்றியான்னு, இல்லன்னு சாதிச்சுட்டான்.
ஏம்மா, மனசாட்சிப்படி கொஞ்சம் யோசிச்சு பாரும்மா, இந்த மூஞ்சால எவளாவது லவ் பண்ணுவாளாமா?
உன்ன போல ஊதாரி பையனுள்ளதெல்லாம் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கி.
உன் பிள்ளைய நீ இப்படி சொல்லலாமாம்மா?
இல்ல, இது யாருன்னு கேட்டேன்.
எவனுக்கு தெரியும்? இந்த கோண கிறுக்கியை மாட்டி விட்டா, அந்த கிறுக்கிட்டே கேளு எவான்னு. இவன் நாலு நாளாட்டு அந்த மீனா வீட்டு வாசல்ல கூட செடிக்கு தண்ணி ஊத்திருக்கான், ஏன்னு கேளு. லேட்டி, இந்த செடியெல்லாம் காஞ்சு கிடந்துட்டு அதான் ஊத்துனேன்.
நம்மள வீட்டுல ஆள் இல்லாமல போச்சு தண்ணி ஊத்துறதுக்கு.
அம்மா, அதெல்லாம் தெரியாதம்மா, அதெல்லாம் போச்சுல காஞ்சு கிடந்துமா அதான் ஊத்துனேன். அம்மா வீட்டு மாடியில எத்தனை செடி காஞ்சு கருவாடா போயிருக்குன்னு பாரும்மா.
நீங்க பாரு, உன்கிட்ட ஒண்ணு சொல்லிக்கிட்டே, ஒரு வேலைன்னு ஒண்ணும் கிடையாது உனக்கு. உனக்கே சோறு பிச்சை சோறு நடந்துட்டு இருக்கு. இதுல எவளையாவது கூட்டிட்டு வந்தேன் லவ் பண்ணி இருந்து போன நீ செத்தான்னு நினைச்சுக்கல. செத்த புள்ளன்னு கூட வாங்க மாட்டேன்.
நாட்டம். பாட்டி, மூஞ்சி கூட நிக்காது கோண கிறுக்கி. உனக்கெல்லாம் கொலுசுதான் ஒரு கேடு. பால, எங்க அப்பா என்ன வாங்கி தருவேன்னு போன் பண்ணி சொன்னாரு. பால. இந்த மீனலுக்கு வீட்டு செடிக்கு தண்ணி ஊத்துனத இந்த மீனா பார்க்கல, ஆனா இந்த கோணம் பார்த்திருக்கு. எப்படிதான் இந்த கோணத்துக்கிட்ட மாட்டேனோ? ஏடி கோணம், நாளைக்கு மீனாவே பார்த்து உங்க வீட்டு செடிக்கு தண்ணி ஊத்துனானா அனீஸ்ன்னு சொல்லிருடி. ஒரு கெட்ட காரியத்துல ஒரு நல்ல காரியம் நடக்கட்டும். யார் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் அனீஸ் உதவி பண்ணதான் செய்வான். ஏன்னா இந்த அனீஸ் காதல் மன்னன், காதல் மன்னன். அழுக்கு பனியன் போட்டாலும் அழகை கொஞ்சும் ஆணழகன். பெண்ணின் பின்.
அழகா தோன்று மானழகா போல இல்லையா? வாட்டர் பனியில கிழிச்சு விடுறேன் பேரு.
ஏம்டே, கப்ப தூக்கி எறிஞ்சு கொலை பண்ண பாக்குறியா? எம்மா, இந்த வீட்ல கொலைகாரில இருக்கா அம்மா.
லே போறியா இல்லனா கப்புக்கு பதிலா குண்டா அண்டாலாம் தூக்கி வீசட்டா?
இவ பேரு.
சு போகாக்கா போகாக்கா. ஆ எலவு காக்கா என்ன வறுத்து வருவே கொத்தி விட்டு. சு சு பேய் தொலை. இந்த காக்காய் கூட நம்மள கண்ட பயம் இல்ல, அவ்வளவு கோழி குஞ்சு தூக்கிட்டு போகுது. அம்மா என்ன கொத்து கொத்திட்டு எப்போ ஆயா இல்லைன்னா கத்தியான்னு தெரியல, இவ்வளவு சார்பா இருக்கு. இங்கேயே மனுஷன் இந்த எலெக்ஷன் நினைச்சு பயந்து போய் கிடக்கான். இவ்வளவு வேற என்னத்தெல்லாம எழுதிட்டு அணு வேற சொன்னால்வல, அது ஏதோ சொன்னால கொள்கை பரப்பதுக்கா கொள்கை. நான் எங்க போய் என்னத்தை எழுதுறதுக்கு? அது வேற எனக்கு டென்ஷனா இருக்கு. இதுல காக்காயில வேற.
மாமி, மாமி எப்படி இருக்கீங்க?
புறாவா? நல்லாதாம்மா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? பிள்ளை நல்லா இருக்கா?
ஆமா மாமி, எல்லாரும் நல்லா இருக்கோம். அன்னைக்கு வீட்டுக்கு நீங்க பார்க்க வந்தீங்க, உங்களை திட்டி அவங்க வெளியே அனுப்பிட்டாங்களா? எனக்கு அது மனசு கஷ்டமா இருந்து மாமி. உங்களை எப்படியாவது பார்க்க வரணும் பார்க்க வரணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். எனக்கு இன்னைக்கு தான் நேரம் கிடைச்சு, அதான் ஓடி வந்துட்டேன்.
உன் மாப்பிள்ளை என்ன ஆச்சு ஏசனான்னு பாத்தியா? பெத்த பிள்ளை போலயே இருக்கான்.
அவங்க ஏதோ உங்க மேல கோவத்துல இருக்காங்க மாமி. அவங்க கோவத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நானே நீ இருக்க முடியுமா? அதான் நான் ஓடி வந்துட்டேன் உங்களை பார்க்கறதுக்கு. நீங்க பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்கிறீங்களா மாமி?
ஆமாம்மா நிக்கே.
மாமி கண்டிப்பா நான் உங்களை தான் ஓட்டு போடுவேனே.
நீ மட்டும் போட்டி எதுக்குமா? என் மோவன் ஜீவாவே போட மாட்டான். என் மாப்பிள்ளையே 100 ரூபா 200 ரூபா கொடுத்தாதான் போடுவாரு. உன் மாப்பிள்ளை மைவாவும் போட மாட்டான். யாரை நம்பி நான் நிக்க? நின்றுட்டேன், என்ன செய்யறதுக்கு?
மாமி நான் உங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்றேன் மாமி. ஆனா என்ன அவங்களுக்கு தெரியக்கூடாது. அவங்களுக்கு தெரியாம என்னால முடிஞ்ச அளவு உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றேன் மாமி. நான் கண்டிப்பா உங்களை தான் ஓட்டம் போடுவேன்.
ஓட்டு போடணும்னு அதெல்லாம் சரிதாம்மா. முதல்ல அந்த கொள்கைன்னு சொல்லிட்டு எதையும் எழுத சொன்னாவன், எனக்கு அதெல்லாம் எழுத தெரியாது.
ஜீவா குழந்தைங்கிட்ட கேட்டீங்களா?
அவனுக்கு ஆ ஏ ஒழுங்கா எழுதிட மாட்டாமா, அவன் எப்படிம்மா எழுதுவான் கொள்கைகள்லாம்?
அப்படியா? சரி மாமி, எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கு. குழந்தை தூங்க தான் செஞ்சு பாட்டிட்ட கொடுத்துட்டு வந்தேன். இவங்க ஜாபுக்கு போயிருக்காங்க, நைட் ஆயிரம் வரதுக்கு. அப்ப நீங்க வந்து வேணா எனக்கு சொல்லுங்க, நான் வந்து எழுதி தரேன்.
இப்பதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இவ்வளவு நேரம் பயந்து போயிருந்தேன் என்ன செய்ய போறேன்னு. என் மருமவா வந்துட்டா, ஜாலி. ரெண்டு மாடை மட்டும் கெட்டி அடுத்த இடத்துக்கு மாத்தி விட்டுட்டு வந்துடட்டாமா? இதுல நிப்பியா?
ஆ சரி மாமி.
இந்த பேர பிள்ளை இந்த மாட்டு பால்லாம் குடிக்குமா?
ஆமா மாமி குடிப்பா.
சரி, நீ போகும்போது நான் 1 லிட்டர் பால் தந்து விடேன்னா கட்டியாட்டு பிள்ளை காய்ச்சி கொடுனம்மா.
ஆ சரி மாமி.
எக்கு மங்கத்தாக்கு வர சொல்லிட்டு எங்க போனாவ? மங்கத்தாக்கு என்ன மங்காத்தக்கா வர சொன்னாவ?
யாரு?
என் பேர் சின்ன பொண்ணு, உங்களுக்கு தெரியும்லானே.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
என்ன மங்காத்தாக்கா எங்க?
அவ கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் குளிக்கா, அதான் கொஞ்சம் நேரம் ஆகும் உங்களுக்கு.
ஆ சரி அண்ணே சரி.
என்ன சாப்பிட்டியம்மா சொல்லு? காபி, டீ, போண்டா, வடை, பஜ்ஜி.
என்ன இப்பதானே வரும்போது குடிச்சிட்டு வந்தேன் காப்பி, கொஞ்சம் கழிச்சு கேக்கேன் தாங்கன்னா.
ஆ சரிப்பா சரி. உங்க ஹஸ்பண்ட் என்ன வேலை பாக்குறாங்க?
அவரு ஐடி கம்பெனில வேலை பார்க்காரு.
நானும் அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு கம்பெனில தான் வேலை பார்த்தேன். இப்போ வேலைக்கு போகல, வீட்டுல சும்மா இருக்கேன். நம்ம சம்பாதிச்சது போதும்னு நிப்பாட்டிட்டேமா.
எப்படி பேசிட்டு இருக்கான் பாரு. ஒரு பொம்பளை வந்தா போதுமே நல்லா இழிச்சு இழிச்சு பேசுவானே.
நீ ஏம்மா போன தடவை பஞ்சாயத்து தலைவியா இருந்தா?
ஆமா ஆமா, நான் தான்.
எப்படி எப்படி தலைமை பொறுப்பே இருக்கணும், தலைமையில இருந்து என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி கொஞ்சம் சொல்லி கொடுத்தோமா? இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. இவ சரியான முட்டாளாக்கும்.
மஞ்சடா, என்னங்க?
என்ன அந்த அக்கா கூப்பிடியாவன்னு நினைக்கேன்.
இப்ப வார என்னமா இதுக்கு கூடியா பாத்துச்சு.
வாடி வா.
நீ என்ன சாரி மாத்தலையா?
இது என்ன துணி?
இல்லாட்டி நான் குளிக்கிறது தான் ரெடியாகி நின்னேன். நீ உடனே பாத்ரூம்ல பறந்துட்டால, அதான் வெளியே நின்னேன் இப்படி.
கடவுளே, இந்த துணியை போட்டுட்டா அந்த பிள்ளைக்கு முன்னாடி போய் நின்னா, சின்ன பொண்ணு முன்னாடி. உனக்கெல்லாம் வெக்கம் மானம் கூச்சம்னு எதுவுமே கிடையாதா? சரி, நீ மானம் கெட்டவன் தான், ஒரு வெக்கம் கெட்டவனா ஆயிட்டா பாரு. இது என்ன துணி இருக்கா? இதை போட்டு நீ எப்படி போய் நிக்கியா?
ஏடி ஏமட்டி?
உன்னை எல்லாம் பேசாம கழுத்துல ஒரு சங்கிலி, காலில் ஒரு சங்கிலி கட்டி இந்த கட்டில கட்டி போட்டுறான்னு பாக்கேன்.
மொட்டச்சி மொட்டச்சி, நீ பேசுறது நியாயமா மொட்டச்சி? டேங்க கழுவ சொன்னா, டேங்க்ல உள்ள தண்ணி உன் தலையில பட்டா உன் தலையெல்லாம் சொறி எடுக்கும்னு சொன்னா. அதுக்காண்டியே டேங்க்ல ஏறி காலையிலேயே கிடந்து கழுவி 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 1 மணிக்கு 1.5 மணிக்கு தேய்ச்சிருக்கேன் டேங்க போட்டு. அப்போ சட்டை பேண்டோடு தான் இருந்து கழுவணுமா? இப்ப டவல் கட்டினா தானே ஈஸியா இருக்கும்.
சரி
சரி சொரின்னு அதுக்கப்புறம் குளிக்க வரலாம்னு சொல்லி வந்தா அங்க முட்டை ஓடிட்டா உள்ள. ஓடி போய் முட்டை குளிச்சு கிடக்கு. அப்புறம் என்ன பண்ணணும்? இங்க ரெண்டு டப்பு இருக்கு, படுத்து கிடந்து குளிக்க முடியும். ஏமட்டி?
எப்போ இவர் பிறந்ததுல இருந்தே டப்புல குளிச்சவர், டப்புல. அந்த பாண்ட ஆத்துலயும் பாண்ட குளத்துலயும் ஊதாரி குளத்துலயும் கிடந்து குளிச்சு நீந்தினவனுக்கு இப்ப டப்பு கேட்க டப்பு.
போட்டி, அந்த புள்ள 1 மணிக்கு வந்து காவலுக்கு இருக்கு. போ, பேரை எழுதணும்னு கூப்பிட்டால பேருந்து எழுது. ஏன் உயிரை போட்டு எடுக்காத.
உன் தலைவிதி எழுதுனது யார் தெரியுமா?
யாரு டீ? யம தர்மராஜாவா?
இல்ல, மங்கத்தை தெரியுமா?
சரி போட்டி.
நான் தான் நாயே. உனக்கு தலைவிதி எழுதுனது நான் தான் நாயே. பேர் வந்தல. இவனாலதான் எனக்கு பெரிய டென்ஷன். அவன் அவனுக்கு துணி, அவனுக்கு மூஞ்சம்.
கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கம்மா, அவ சாரி ஏதோ மாத்திட்டு ஓடி வருவான்.
என்னது மங்காத்தா சாரி கட்டுமா? சிரிக்காத டி. கடவுளே, அந்த முட்டை சாரி கட்டு வந்தோன்னு பார்த்து சிரிச்சிடக்கூடாது. கடவுளே, சின்ன பொண்ணு உன் கேரக்டரை ஒளிச்சு வச்சுக்கட்டி, அடி வாங்கி செத்துறாத டி, தவிய கோட்டை டி.
2 years later.
என்னதுண்டா தொடட்டை எப்படி நல்லா இருக்கேன்? மங்காத்தாக்களை சேரையில பாக்குறேன் எல்லாரும் சொன்னீங்கல்ல, எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன்? ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது. மஞ்சட்டா புருஷ் என்னங்க? என்ன அப்படியே மயங்கிட்டா போலுக்கு என் அழகுல. வாய மூடு, வடியுது வடியுது, தொடச்சிக்க.
அழகி சேர்ந்து வசிக்க.
போதும் போதும், நிறுத்துவோம் பாட்டை.
மங்காத்தா, நீ எப்படி குல்லா கில்லாலாம் போடுறதுக்கு பதிலா இந்த மாதிரி சாரி கட்டு மங்காத்தா, எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா மங்காத்தா இதுல.
சரி சரி, நீ என்ன ரசிச்சது போதும். ஏதாவது குறை இருக்கா கண்டுபிடி.
உண்மையை சொன்னா கொண்டு முடுவா. குறை மட்டும் தானே இருக்கு.
என்னத்த வாய்க்குள்ள வச்சு முனங்க?
ஒரு பூ மட்டும் வச்சா சூப்பரா இருக்கும். பெர்ஃபெக்ட். இதை வச்சு விடட்டா?
வேண்டாம், ரெட் ரோஸ். ரெட்டுங்க, ரெட்டு வச்சாதாங்க அழகா இருக்கும். ரெட் எடுத்துட்டு வாங்க.
இது ஓகேவா?
வச்சு விடு.
அங்கே முன்னாடி ஏமா கந்த.
ஏ வா, சின்ன பொண்ணு நிறைய நேரமா அந்த பிள்ளை வெயிட் பண்ணிட்டு இருக்கு. வா மங்காத்தா போவோம், பாவம்.
ஐயா, ஆமா ஆமா, வா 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 போ.
எத்தனை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ எவ்வளோ நேரம் மேக்கப் ராணிகளுக்கு.
ஹாய் சின்ன பொண்ணு.
மங்காத்தாக்கா எங்கண்ணே?
மங்காத்தா தான் இது.
சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டி. வாவ், சூப்பரா இருக்க, அழகா இருக்கு சாரி, ஓணம் சாரி செம்மையா இருக்கு.
அதுதான் நானும் சொல்லிட்டு இருந்தேம்மா, அழகா இருக்குல்ல மங்காத்தாக்கு.
சும்மா இரு, எனக்கு வெக்கமா வருது.
வெக்கப்படு பாப்போம், அழகா இருக்குமே.
சும்மா இரு.
பார்வதி எல்லாம் ஒரு நாள் சாரி கட்டினா கிடையாது. நீங்க இந்த மாதிரி சாரி கட்டிட்டு வந்து வாக்கெல்லாம் கேட்டியல்னு வச்சிருங்களா, ஓட்டெல்லாம் உங்களுக்கு தான். எங்க ஊர்ல சாரி கட்டினாலே நல்லா மதிப்பா வைக்க.
ஆ, இதே சொன்னாவாம்மா.
அப்புறம் மாப்பிள்ளையும் நல்லா மதிக்கணும். நான் ரொம்ப மதிக்க மாட்டேன், ஆனா அந்த தேர்தல் டைம்ல நல்லா மதிச்சேன் பார்த்துடுங்க. நம்ம மாப்பிள்ளையெல்லாம் நம்ம எப்படி மதிக்கமோ அதை பொறுத்தா நமக்கு ஓட்டு விழும்.
கேட்டுக்க கேட்டுக்க, இதெல்லாம் சூப்பர் பாயிண்ட், கேட்டுக்க.
நான் நல்லா மதிப்பேம்மா.
நல்லா மதிப்பியா? நல்லா மிதிப்பேன்னு சொல்லு.
நீ சாப்பிட்டியாம்மா?
இக்கா நீங்க ஏதோ முக்கியமா பார்க்கணும்னு சொன்னீங்கல்லக்கா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ஆ சரிம்மா, நீ போச்சுல கண்டிப்பா எங்க வீட்டில் தான் சாப்பிட்டுட்டு போனோன்னு.
ஆ, கண்டிப்பா.
இந்த கொள்கை வந்து எழுதணுமாம்ல, நம்ம வந்து அங்கே போய் கொள்கை எல்லாம் தொடர்ந்து வாசிச்சாதானே நமக்கு வந்து ஓட்டுக்கு ஈஸியா விழுமா. அந்த கொள்கை உங்க ஊர்ல உள்ளவர்களுக்கெல்லாம் என்னென்ன பிடிக்கும்னு மட்டும் நீ சொல்லுவியாமா?
அக்கா, அதெல்லாம் பிரச்சனையே இல்லையேக்கா. ஃபோன்லயே நான் சொல்லியிருப்பேன், நீங்க படபடன்னு எழுதி எடுத்துருக்கலாம்ல.
எழுத தெரிஞ்ச பையன் எழுதாம இருக்க போறா?
அக்கா, எழுத தெரியாதா?
கொஞ்சம் கொஞ்சம் எழுதுவேம்மா, இவருக்கு ஒன்றும் தெரியும் செய்யாது, சும்மா ஏதாவது சொல்லுவாரு. ஏன் உனக்கு உயிரோடு இருக்கிறது பிடிக்கலையோ? பிச்சு விடுவேன். எழுத தெரியாதுன்னு சொல்லி கொடுக்கான், இவன் என்ன எழுதி கிழிச்சிருவான். அப்ப நீ எழுத வேண்டியது எனக்கு இருக்கானா சொல்ல சொல்ல.
எனக்கு எழுத தெரியாது இல்லாட்டி.
ஏக்கா நான் கொஞ்சம் கூட்டி கூட்டி எழுதுவேங்க்கா, நான் எழுதி தரேன்.
நீ எழுத சப்போர்ட் பண்ணியா? உன்னை கூப்பிட்டு எழுதுறதுல என்னம்மா தப்பு?
இதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன். எனக்கு நீங்க ஜெயிச்சா போதுங்க, அந்த வயலட் மண்டை வந்துடவே விடாது.
அந்த பார்வதி கதை தெரியுமாமா உனக்கு?
என்னக்கா உங்களை தான் மிரட்டினாலோ?
எனக்கு வீட்டுக்கு வந்துச்சா? எனக்கு அவளை விரட்டதுக்க முடியாது. வந்த உடனே சொல்லியா, உன் கூட இருக்காள்வல்ல அவ்வளோ எல்லாம் கிறுக்கியல்வ, அல்ல சின்ன பொண்ணு கிறுக்கிய நம்பி நீ பதவிக்கு நிக்காத, ஓட்டு கிடைக்காது, நீ தோத்துருவா. போன தடவை எனது எனக்கு பெட்டியை மாத்தி வச்சுக்கிட்டு என்னை வந்து தோக்க வச்சுட்டாள்வ, அந்த மாதிரிலாம் சொன்னான்.
ஓஹோ, அவளுக்கு கிடைச்ச ஒரு ஓட்டையும் மாத்திட்டாவளாக்கும்.
மனு தாக்கல் பண்ணிருக்கத வாபஸ் வாங்கிட்டு ஓடி போயிருன்னு என்ன வந்து நல்லா மிரட்டுனா. நான் அவளுக்கு மிரட்டலுக்கெல்லாம் கட்டுப்படுவேனா? நான் யாரு? நம்ம மங்காத்தால போடின்ட்டல.
ஐயே, அவ கோமாளி தான், கொஞ்சம் கோமாளி போல தான் இருப்பா. ஆனா நிறைய கிரிமினல் புத்தி உண்டு, சரியான குசும்பு பிடிச்சது. நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அவள்கிட்ட. ஏக்கா எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருங்க, எங்க போனாலும் கவனமா இருங்க. அவளை கண்டு பயப்பட வேணாம், ஆனா கவனமா இருக்கிறது நல்லது. அவ சரியான குசும்பி.
அதெல்லாம் என்கிட்ட பழிக்காது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்ம கொள்கை எழுதுவோமா?
எழுதிருவோம்.
செல்லங்களே, என்ன அழகு செல்லங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செல்லங்களே, தங்கங்களே, அழகு தங்கங்களே, செல்லக்குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க செல்லக்குட்டீஸ். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். ஓகே செல்லக்குட்டீஸ், பாய் செல்லக்குட்டீஸ். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.